முருகாச்சரணம். மகா கந்த சஷ்டி திருவிழாவில் இன்னைக்கு சிறப்பு பதிவாக நம்ம என்ன சிந்தனை பண்ண போறோம்னா, மகா கந்த சஷ்டி இந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சிந்தனை பண்ண இருக்கோம். முதல்ல இந்த முருகப்பெருமானினுடைய விரதங்கள்ல மிக மிக முக்கியமான ஒரு விரதமாக கருதப்படுவது இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நம்ம எப்படி ஆரம்பிக்கலாம், எப்படி இந்த விரத முறைகளை நம்ம கடைபிடிக்கிறது அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா சிந்தனை பண்ணலாம். முருகப்பெருமானினுடைய திரு அவதார நோக்கமே சூரபத்மனை சம்ஹாரம் பண்றதுதான். அந்த சூரபத்மனை சம்ஹாரம் செய்த ஒரு முக்கிய திருவிழாவை தான் இந்த மகாகந்த சஷ்டி திருவிழாவை நம்ம எல்லாரும் சிறப்பாக அனுஷ்டித்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரையில இந்த மகா கந்த சஷ்டியானது நடைபெறுது. அனைவரும் சிறப்பாக இந்த மகா கந்த சஷ்டியை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். சரி, இப்ப இந்த கந்த சஷ்டியை பத்தி முருகப்பெருமானினுடைய வழிபாட்டு முறையான முருகப்பெருமானுக்கே உரித்தான ஒரு ஆகமம்னு கூட சொல்லலாம், குமாரதந்திரம் அப்படிங்கிற ஒரு நூல்ல, அதுதான் முருக வழிபாட்டுக்கு ஒரு நமக்கெல்லாம் ஒரு அடித்தளமாக விளங்கக்கூடிய ஒரு நூல். எப்படி சிவ வழிபாட்டுல சிவ ஆகமங்கள் விளங்குகிறதோ அது போல கௌமார சமயத்துல பாத்தீங்கன்னா குமாரதந்திரம்ங்கிற நூல் தான் ரொம்பவும் பிரதானம். அதை வச்சுதான் எல்லாத்தையுமே முருக வழிபாட்டையே கடைபிடிச்சு வழிபாடு பண்ணிட்டு வரோம். அந்த குமாரதந்திரத்துல இந்த கந்த சஷ்டியை பத்தி ரொம்ப விரிவாக விளக்கங்கள் பல கொடுத்துருக்குறாங்க. அதை இப்ப நம்ம சிந்தனை பண்ணலாம். முதல்ல இந்த கந்த சஷ்டி விரதத்தை எல்லாரும் 6 நாள் விரதம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க தவறு. மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா 6 நாள் விரதம் கிடையாது, மொத்தம் 8 நாட்கள் விரதம். அப்ப கந்த சஷ்டியானது எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அமாவாசை தினத்தன்றே நம்ம விரதத்தை ஆரம்பிக்கணும். இதுதான் மரபு. சில பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா கந்த சஷ்டி ஆரம்பம்னு சொல்ற நாள் இந்த பிரதமையை தான் கணக்கெடுப்பாங்க. பிரதமையிலிருந்து சூரசம்ஹாரம் வரையிலும் இருக்கக்கூடிய அந்த 6 நாட்களை சொல்றாங்க. அது மிக பெரும் தவறு. விரதம் ஆரம்பிக்கக்கூடியவர்கள் அமாவாசை அன்றே விரதத்தை துவங்க வேண்டும். அதே மாதிரி சூரசம்ஹாரம் முடிஞ்சு விரதத்தை பூர்த்தி பண்ணக்கூடாது. மறுநாள் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு திருமணமானது நடக்கும். அந்த திருக்கல்யாண வைபவத்தை தரிசனம் பண்ணி முடிச்சுதான் நம்ம விரதத்தை பூர்த்தி பண்ணணும். அப்ப அமாவாசையிலிருந்து கணக்கு பண்ணோம் அப்படின்னாக்கா சப்தமி 7வது நாள், அது 8வது நாளா வரும். அமாவாசையை நீங்க ஒன்னா கணக்கு பண்ணீங்கன்னா திருக்கல்யாண வைபவமானது 8வது நாளா வரும். அப்ப முருகப்பெருமானினுடைய திருக்கல்யாண வைபவத்துல கலந்து கொண்டு அந்த திருக்கல்யாண வைபவத்துல பிரசாதம் கொடுப்பாங்க. திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே கோவில்ல பிரசாதம் கிடைக்கும். அந்த பிரசாதத்தை வாங்கி உண்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விரதத்தை பூர்த்தி பண்ணணும். இதுதான் முழுமையான கந்த சஷ்டி விரதம். இந்த பிரதமையில விரதம் ஆரம்பிக்கிறதும் தவறு, சூரசம்ஹாரத்தன்னைக்கு விரதத்தை பூர்த்தி பண்றதும் தவறு. சரிங்களா? இப்ப பிரதமையில ஆரம்பிக்காம அமாவாசையில விரதத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது எப்படி இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பொதுவாக அதாவது ரொம்ப கடினமாக இல்லாம ஒரு சாதாரணமா விரதம் இருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சிந்தனை பண்ணலாம். அமாவாசை அன்று முதல் நாளே, அமாவாசைக்கு முதல் நாளே நம்ம வீடு வாசல்லாம் கிளம்பி சுத்தபத்தமா இருந்து அன்னையிலிருந்தே நம்முடைய சில தவறான பழக்க வழக்கங்கள் இருந்ததுன்னாக்கா அதெல்லாம் கைவிட்டுறணும். மிக முக்கியமாக போதை வஸ்துக்கள் பயன்படுத்துவது, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மாமிச உணவுகள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் எந்த விரதம் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, இது பெரிய சஷ்டிக்குன்னு இல்லை, நம்ம ஐயப்ப மலைக்கு மாலை போடுறதா இருந்தாலும் இல்லை வேற ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ்ல நம்ம விரதம் இருந்தாலும் சரி, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த பழக்கங்களை எல்லாம் அறவே ஒதுக்கி தள்ளிடணும். அதே போல இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கையிலையும் நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. இது மாதிரி நம்ம கூடுமான வரையிலும் ஒரு விரதம் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னாலே அதுக்கு 3 நாட்களுக்கு முன்பே இது எல்லாத்தையும் நிறுத்திடுறது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு நாள் முன்னாடியாவது நம்ம வந்து நிறுத்திடணும். அப்போ அமாவாசைக்கு முதல் நாளே நம்ம வீடு வாசல்லாம் அலம்பி விட்டுட்டு இந்த மாதிரியான நம்மகிட்ட ஏதாவது தீய பழக்க வழக்கங்கள் இருந்ததுன்னா அதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு அன்னையிலேருந்தே நம்ம வந்து கூடுமான வரையிலும் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்னையிலேருந்தே எளிமையாக விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, இந்த விரதம் அப்படின்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறது சாப்பிடாம முழுக்க முழுக்க பட்டினி இருக்கிறது அப்படின்ட்டு. அது அப்படியும் இருக்கலாம், அது ரொம்ப சிறப்பு. ஆனா எல்லாராலையும் அது முடியாது. அதனால அப்படி நம்ம இருக்கணுங்கிறது இல்லை. ஒரு சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்களோ அது போல ஒரு விரதம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து பாய் படுக்கை இல்லாம வெறும் வேஷ்டி துண்டு அதை மட்டும் தரையில விரிச்சு படுத்துக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உணவை வந்து குறைச்சிக்கிறது. 3 வேளை இந்த சில பேர் வந்து உடல்ல நோய் நொடி இருக்கிறவங்களா இருப்பாங்க. இப்ப சுகர் இருக்கிறவங்க எல்லாம் வந்து விரதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அது போல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 3 வேளையும் சாப்பிடலாம். ஆனா வந்து ஃபுல்லா சாப்பிடாம அரை வயிறு மட்டும் சாப்பிடுறது, அந்த மாதிரி உணவினுடைய அளவை குறைச்சிக்கிட்டு விரதம் இருக்கிறது, இப்படியாக இருக்கிறது. மிக முக்கியமாக 2 வேளையும் நம்ம வந்து தலைக்கு குளிக்கணும். சில பேர் வந்து மேலுக்கு மட்டுமே குளிச்சுட்டு தலைக்கு குளிக்காம அந்த கடைசி நாள் தலைக்கு குளிச்சுக்கலாம் அப்படி அதெல்லாம் கிடையாது. 2 வேளை அவசியம் குளிச்சே ஆகணும், தலைக்கு தான் குளிக்கணும். அதே போல காலையில உடுத்தின உடையை வந்து திரும்பி சாயங்காலம் உடுத்தக்கூடாது, அதை துவைச்சு போட்டுட்டு வேற ஒரு உடை தான் உடுத்தணும். அதே மாதிரி துவைச்ச துணியை மட்டும் தான் நம்ம கட்டணும். ஒரு தடவை கட்டி அதை வந்து யூஸ் பண்ணிட்டு திருப்பி அதே இன்னொரு தடவை துவைக்காம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது செய்யக்கூடாது. 2 வேளையும் குளிக்கணும், அதுவும் தலைக்கு குளிக்கணும். அதே மாதிரி நல்லா துவைச்சு உலர்ந்த ஆடைகளை மட்டும்தான் நம்ம வந்து உடுத்தணும். சரிங்களா?
இது ஒண்ணு. படுக்கிறது வெறும் தரையிலையோ இல்லைன்னா வந்து கீழே வந்து வேஷ்டி இல்லை வேற ஏதாவது ஒரு போர்வை அது மாதிரி ஏதாவது ஒன்று பயன்படுத்தாததா இருக்கணும். போர்வையா இருந்ததுன்னா நம்ம ஏற்கனவே பயன்படுத்தாத போர்வையா இருந்ததுன்னா அதை போல விரிச்சு படுக்கலாம். இல்லை வேஷ்டி அப்படியே விரிச்சு படுத்துக்கலாம். பெண்களாக இருக்கிறவர்கள் அவங்க வந்து புடவையை கூட அப்படியே விரிச்சு படுத்துக்கலாம், தப்பு இல்லை. தலையணை இதெல்லாம் வைக்கக்கூடாது. மிக முக்கியமாக செருப்பு, காலணி வந்து அணியக்கூடாது. இதெல்லாம் விரதத்துல கடைபிடிக்க வேண்டியது. ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரத காலங்கள்ல நம்ம சிந்தனையும் செயலும் நம்முடைய மனசும் ஒருங்கிணைந்து, அதாவது இந்த விரதத்தினுடைய தத்துவம், கோட்பாடு இது எல்லாமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பூதங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அடக்குறது. சரிங்களா? இப்ப நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய சிந்தனை, அந்த செயல், மனசு எல்லாம் ஒருநிலைப்பட்டு ஒரே சிந்தனையில இருக்கணும். அப்ப நம்ம யாரை நோக்கி விரதம் இருக்கோம்? மகா சஷ்டிக்கு விரதம் இருக்கும், முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருக்கும் அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க முருகப்பெருமான் இடத்துல மட்டும்தான் நம்ம சிந்தனை இருக்கணுமே தவிர்த்து வேற எதுலையும் நம்முடைய சிந்தனைகளை நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. இதுதான் இந்த விரதத்தினுடைய மிகப்பெரிய தாத்பரியமே. அதை வந்து நிறைய பேர் வந்து சரியான முறையில கடைபிடிக்கிறதே இல்லை. பேருக்கு விரதம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து அவங்களுடைய செயல்களும் வேற மாதிரி இருக்கு, அவங்களுடைய எண்ணங்களும் வேற மாதிரி இருக்கு. இப்படிதான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர்த்து அது எதுக்காக நம்ம வந்து விரதம் இருக்கோமோ அதை வந்து சரிவர பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க, அதை சரியா கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நம்மளுடைய இந்த விரதத்தினுடைய நோக்கம் வந்து முழுக்க முழுக்க இந்த 8 நாட்களும் இந்த மகா கந்த சஷ்டியில முழுக்க முழுக்க முருகப்பெருமானை பத்தி மட்டும்தான் நம்மளுடைய சிந்தனைகள் இருக்கணும். இது சதா சர்வகாலமும் 24 மணி நேரமும் அந்த சிந்தனையில தான் இருக்கணும். அப்படி 24 மணி நேரமும் அந்த சிந்தனையில இருந்தா நாங்க எதுவும் வேலை வெட்டிக்க போக முடியாதா, எங்க வேலை பாதிக்காதானா? அப்படி கிடையாது. நீங்க உங்க வேலை என்னமோ அந்த வேலையை செஞ்சுட்டு மற்ற நேரங்கள்ல ஃபுல்லா முருகருடைய சிந்தனையிலே இருக்கிறோம். திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இப்படி நிறைய முருகப்பெருமானுக்கு உண்டான திருமுறைகள்லாம் இருக்கு. முருகவேல் திருமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறது, அதை எடுத்து படிக்கிறது, இப்படியாக நம்ம சிந்தனைகளை எடுத்துட்டு போகணும். சரி, இப்போ பூஜை பண்ணணும். விரதம் இருக்கிறவங்க கம்பல்சரி வீட்டுல பூஜை பண்ணணும், கோவிலுக்கும் போய் வழிபாடு பண்ணணும். இது ரெண்டுமே மஸ்ட். இதை எதையும் நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ வீட்டுல பூஜை பண்றது அப்படின்னாக்கா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லாமே சிம்பிள் தான். நம்ம ஒன்றும் ரொம்ப கிராண்டா இதெல்லாம் பண்றது எல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். முருகப்பெருமானினுடைய ஒரு திருவுருவப்படம், அது எப்படி எந்த படமாக வேணா இருக்கலாம். அதாவது குழந்தை முருகர் பாலதண்டாயுதபாணியா இருக்கலாம், இல்லை வந்து பழனி ராஜாலங்கார முருகர், இல்லை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர், அப்படி இல்லைனாக்கா வள்ளி தேவயானையோட இருக்கிற மாதிரியான முருகர், எந்த முருகராக வேணா இருக்கலாம். ஒரு முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படம். அந்த படத்துக்கு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு வாசனை மிக்க மலர்கள், இந்த மலர்களால அலங்காரம் பண்ணி, முருகருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சிகப்பு நிற மலர்கள், செவ்வரளி, செம்பருத்தி, ரோஸ்லயே பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது ஒரு மாதிரி சிகப்பு கலர்ல இருக்கும். அந்த மாதிரியான சிகப்பு நிற புஷ்பங்கள். கடம்ப மாலை, கடம்ப பூ ரொம்ப பிடிக்கும். ஆனா அது எல்லா இடத்துலையும் கிடைக்காது.
அதனால அந்த மாதிரியான புஷ்பங்களை வச்சு மிக முக்கியமா வாசனை மிகுந்த புஷ்பங்களா இருக்கணும். அதை வந்து முருகருக்கு தொடுத்து மாலையாக போடுறது, இது மாதிரி இது பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வில்வம். ஏன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்தது, முருகப்பெருமானுக்கும் வில்வம் வந்து ரொம்ப உகந்தது. அதனால வில்வத்தை வந்து முருகருக்கு வழிபாட்டுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்ல சுத்தமான செக்கு எண்ணெயில நல்லெண்ணெய் தீபம், அப்படி இல்லைனாக்கா பசு நெய்யில தீபம். இப்ப எங்க வந்து ஒரிஜினல் பசு நெய் கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு குதிரை கொம்பா இருக்கு இப்ப நெய் கிடைக்கிறதுலாம். அதனால வந்து நம்ம கடையில வந்து வெண்ணெயா வாங்கி அதை வீட்டுல உருக்கணும் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அது பியூர் நெய். அதனால நம்ம அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து நல்லெண்ணெய் செக்கு எண்ணெயை விளக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்த விட பெஸ்ட் எதுனா இழுப்பு எண்ணெய். இழுப்பு எண்ணெய் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட். அதை நம்ம வாங்கி விளக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நறுமண புகை, ஊதுபத்தி, சாம்பிராணி, இது மாதிரியான நறுமண புகை வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் வந்து என்னன்னாக்கா முருகருக்கு எலுமிச்சம்பழ சாதம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான நைவேத்தியம் வைக்கணும்னு குமாரதந்திரத்திலேயே சொல்லியிருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்பீர பலான்னம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் எலுமிச்சம்பழ சாதத்துக்கு. அவர் வந்து போர்ல சூரபத்மனை வந்து வதம் பண்ணிட்டு வந்த உடனே அவருக்கு தேவர்கள் கொடுத்த உணவாக இந்த கம்பீர பலான்னம்ங்கிற எலுமிச்சம்பழ சாதம் தான் சொல்லப்படுது. இந்த எலுமிச்சை கனிக்கே ராஜகனி அப்படின்னு சொல்லிட்டு பேர் ஒண்ணு உண்டு. அதனால இந்த எலுமிச்சம்பழ சாதம் சூரசம்ஹாரம், அதாவது ஆறாம் திருவிநாள் அன்னைக்கு சாயங்காலம் அது சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே இதை வந்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்றது ரொம்ப சிறப்பு. இந்த 8 நாளுமே நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணலாம், அதுவும் சிறப்பு தான். அதனால இது. அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு மிக பிடித்த நைவேத்தியம்னு வந்து எது சொல்றாங்கன்னா தேனும் தினைமாவும் சொல்றாங்க. ஏன்னா வள்ளித்தாயாரை வந்து முருகன் முதல் முதல்ல பார்க்கிற பொழுது அப்ப வந்து அம்மா வந்து சுவாமிக்கு கொடுத்த பிரசாதம் வந்து, ஏன்னா அவங்க வாழ்ந்தது அந்த மலை பிரதேசம் தானே, அதனால அப்ப அந்த அம்மா கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தேனும் தினமாவும் தான் இவருக்கு சாப்பிட்றதுக்காக கொடுத்தாங்களாம். அதனால இந்த தேனும் தினமாவும் வைப்பாங்க. அது தவிர பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்தம் அபிஷேகத்துக்கும் உரியது, நைவேத்தியத்துக்கும் உரியது. இப்படி இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பான நைவேத்தியங்கள். இது மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா கிடையாது. உங்களால என்ன முடியுமோ, ஒரு கல்கண்டோ வாழைப்பழமோ இல்லை வேற ஏதாவது பழங்கள், ஆப்பிளோ ஆரஞ்சு, அது மாதிரி எந்த பழம் இருக்கோ நீங்க வந்து நைவேத்தியங்களா வைக்கலாம், தப்பு இல்லை. அதுக்கு அடுத்தது இந்த பாராயணத்திற்கு கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்துல மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கு. அதாவது பிற இதுல திருப்புகழ்லயோ இருக்கட்டும், மற்ற கந்தர் அனுபூதி இல்ல கந்தர் அந்தாதி, இதுல எல்லாம் சொல்லாத நிறைய கருத்துக்கள் கந்தர் அலங்காரத்துல சொல்லியிருக்கு. அதனாலதான் வந்து அலங்காரம் அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நூலாக இப்ப இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு நூல் வந்து கந்தர் அலங்காரத்துல சொல்லாதது வேற எதுலையுமே சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்றாரு, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றுதுனே. இந்த ஒரு பாடல் வந்து அவ்வளவு ஒரு, அதாவது திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரினுடைய கோளறு பதிகத்தை இந்த ஒரே பாடல்ல அருணகிரிநாத பெருமான் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். அதாவது என்னன்னா, எனக்கு எந்த கவலையும் இல்ல, முருகர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது வந்து 40வது பாட்டுல சொல்லுவார் என்னன்னா, செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெறுப்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து. என்னுடைய தலையில அயன், அதாவது பிரம்மதேவர் ஒரு எழுத்து எழுதியிருக்காரு, தலையெழுத்துங்கிற எழுத்து. அந்த தலையெழுத்தையே அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான். அதை இந்த இடத்துல அருணகிரிநாத பெருமான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். அதற்கு அடுத்தது கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கு வர்றார். என்னன்னா பலச்சுருதி, இந்த பாராயணம் பண்றதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, சலங்கானும் வேந்தர் தமக்கு அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கா நரக குழி அணுகார், துட்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. இந்த 100 திருப்பாடல்கள் கந்தர் அலங்காரம். இதுல ஒரே ஒரு பாடலை நீங்க கற்றறிஞ்சா கூட உங்களுக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி அருணகிரிநாத பெருமானே ரொம்ப சிறப்பாக இதனுடைய கந்தர் அலங்காரத்தினுடைய பெருமையில சொல்றார். அதனால இந்த ஒரே ஒரு பாடலை வந்து நம்ம வந்து பலச்சுருதியிலேயே நம்ம வந்து இந்த மொத்த கந்தர் அலங்காரத்தினுடைய மகிமையையும் நம்மால தெரிந்து கொள்ள முடியுது. அதனால இந்த பாராயணத்துல எல்லாமே இப்ப நிறைய பேர் வந்து வேல் மாறல் பாராயணம் பண்றாங்க. அதே போல திருவகுப்பு மொத்தம் 25 திருவகுப்பு இருக்கு. அந்த திருவகுப்புகள் பாராயணம் நடக்குது, திருப்புகழ் பாராயணம் நடக்குது. இப்பெல்லாம் திருப்புகழ் முற்றோதலே பண்றாங்க. திருவாசக முற்றோதல் நடக்கிற மாதிரி திருப்புகழ் முற்றோதல் நடக்குது. வேல்மாறல் எங்க பார்த்தாலும் பாராயணம் நடக்குது. வேல்மாறல் பாராயணம், வேல்மாறல் பூஜை, வேல் பூஜைன்னு ரொம்ப சிறப்பா அடியார்கள் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது போல இந்த கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி கொஞ்சம் பாராயணம் பண்றது கஷ்டம். இந்த தமிழ்ல கொஞ்சம் நல்ல கொஞ்சம் பற்று இருக்கிறவங்களாலதான் இந்த கந்தர் அந்தாதி வந்து பாராயணம் பண்ண முடியும். அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மற்றபடி கந்தர் அனுபூதி எல்லாரும் இப்படி நிறைய பாம்பன் சுவாமிகளினுடைய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம்னு ஒரு பாடல் இருக்கு. அதை வந்து நம்ம பின்னாடி வந்து முழுசா சிந்தனை பண்ணும்போது அதனுடைய வரலாறு, முருகப்பெருமானுக்கும் அந்த பஞ்சாமிர்த வண்ணத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, இது எல்லாத்தையும் வந்து நம்ம அப்ப வந்து சிந்தனை பண்ணுவோம். இந்த மாதிரி பாம்பன் சுவாமிகள் மொத்தம் 6666 பாடல்கள் வந்து நமக்காக ஏற்றி கொடுத்திருக்கிறார்.
அந்த பாடல்களை நம்ம வந்து அவசியம் வந்து பாராயணம் பண்ணலாம். அதுல ரொம்ப சிறப்பு பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம்ங்கிறது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். இந்த பெரிய மகா கந்த சஷ்டியினுடைய நோக்கமே வந்து இந்த விரதம் இருக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, முழுக்க முழுக்க நம்முடைய சிந்தனை வந்து முருகப்பெருமான் இடத்துல தான் இருக்கணும். சில விஷயங்கள் நமக்கு வந்து சோதனைக்கு உள்ளாக்கத்தான் செய்யும். நம்முடைய வேலை பளுவா இருக்கலாம், அல்லது குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வகையான சில பிரச்சனைகளாக இருக்கலாம். இப்படி எல்லாம் வந்து நம்மளுடைய விரதத்தை எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணதான் செய்யும். ஏன்னா ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதுல பல சோதனைகள், சங்கடங்கள் இதெல்லாம் வரத்தான் செய்யும். ஆனா அது எல்லாத்தையும் மீறி நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் ஒரே இதுவா வச்சு முருகப்பெருமான் இடத்துலயே வந்து சிந்தனையை வச்சு நம்ம இந்த விரதத்தை இருக்கணும். சரி, இப்ப வீட்டுல இந்த மாதிரி பூஜை பண்ணிக்கணும். அதற்கு அடுத்தது பக்கத்துல எந்த ஆலயங்கள் இருந்தாலும், குறிப்பாக முருகரை மூலவராக கொண்ட ஆலயங்கள் இருந்தால் ரொம்ப சிறப்பு. அது இல்லை அப்படிங்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா எல்லா சிவாலயங்கள்லயும் முருகப்பெருமானுக்கு ஒரு சன்னதி இருக்கும். எல்லா விநாயகருடைய ஆலயங்கள்லயும் முருகப்பெருமானுக்கு மேக்சிமம் சன்னதி இல்லாம இருக்காரு முருகர் சன்னதி. அதே போல அம்பாள் ஆலயத்திலையும் மாரியம்மன் கோயில் இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு சன்னதி இல்லாம இருக்கவே இருக்காது. அதனால இங்க இருக்கக்கூடிய இந்த ஆலயங்கள்ல எல்லாம் கூட நம்ம முருகர் சன்னதியில போய் அங்கேயே நம்மளால முடிஞ்ச கைங்கரியம், கோயில்ல விளக்கேத்துறது, தூபத்துக்கு உதவி பண்றது, இல்ல கோயிலை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி உழவார பணி பண்றது, இப்படி நம்மளால என்ன கைங்கரியம் பண்ண முடியுதோ அந்த கைங்கரியத்துல ஈடுபட்டுக்கலாம். அதே போல இந்த பெரிய சஷ்டி நடக்கக்கூடிய இந்த விரத தினங்கள்ல எல்லாம் நம்மளால முடிஞ்சது கோயிலுக்கு வந்து அபிஷேகத்துக்கு, இல்ல அபிஷேக திரவியங்கள் வாங்கி கொடுக்கறது, வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கறது, விளக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான கைங்கரியத்திலையும் நம்ம வந்து ஈடுபடலாம். நம்முடைய சௌரியம் தான் இது. நம்முடைய பொருளாதார சூழ்நிலையை பொறுத்து நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து கண்டிப்பா வந்து நம்ம செய்யலாம், தப்பு இல்லை. இவ்வளவுதான் செய்யணும் அவ்வளவுதான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய சூழ்நிலை எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். மிக முக்கியம் வந்து நம்முடைய சிந்தனை முழுக்க முருகப்பெருமான்கிட்ட இருக்கணும். இப்படியாக நம்ம வந்து இந்த கந்த சஷ்டியை வந்து விரதத்தை இருந்து திருக்கல்யாண வைபவம் முடிஞ்ச உடனே கோவில்ல பிரசாதம் கொடுப்பாங்க. அடியார்களோட சேர்ந்து அந்த பிரசாதத்தை உண்டு. அதுக்கு பேர் பாரணைன்னு சொல்லிட்டு பேர். அந்த பாரணை பண்ணி தான் நம்ம வந்து விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கணும். இது வந்து 7வது நாள் நடக்குது இல்லையா? அதாவது அமாவாசையில ஆரம்பிச்சோம்னா இது 8வது நாளா வரும். இந்த நாளைக்கு அடுத்த நாள்ல இருந்து தான் நம்ம வந்து மற்றபடி நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம காலணி அணிஞ்சுக்கிறது, பாய் படுக்கையில படுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்படியாக நம்ம வந்து அந்த பெரிய சஷ்டி மகா கந்த சஷ்டி திருவிழாவை நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணி முருகப்பெருமானினுடைய திருவருளை எல்லாரும் பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வந்து மகா கந்த சஷ்டி திருவிழாவில் எப்படி வந்து விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத சிந்தனை பண்ணோம். வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வள.